ஹைட்ரோசில் இருந்திருக்கு.
ஆ.
ஹைட்ரோசில் வந்து வெதர் வீக்குன்னு பேர்.
ஆ.
எத்தனை நாளில் சரியாயிட்டு இருக்குது?
இப்போ தண்ணி குடித்ததுலேருந்து உங்கள் உங்கள் வெங்கடேசன் தண்ணீர் முறை புக்கை வாங்கி படித்ததுலேருந்து அது மூலியமாக டெய்லி தண்ணி அப்பப்போ அப்பப்போ குடிச்சிக்கிட்டே இருக்கிறது.
ஆ. பூத்த ஆ ஆ ஆ ஆ.
எப்பெல்லாம் ஆ.
இப்போ நல்லா உள் வாங்கியிருக்கு இல்லையா? நல்லா உள்ளே வாங்கிருச்சு. நல்லா நல்லா உள்ளே போயிடுச்சு.
ஆ உள்ள
இன்னும் போய் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது.
முன்னேற்றம் இருக்குது. தண்ணி போக போக அந்த லிக்விட் இதாகி மலம் கட்டுறது அதெல்லாம் கிடையாது.
ஆ. எல்லாம் உடஞ்சிருச்சு. கீரை சாப்பிட்றீங்க.
ஆ அதெல்லாம் ரிலீஸ் ஆகிட்டே இருக்குது.
இப்போ காலையிலேருந்து என்ன பாருங்க, நீர் காலை.
முதல்ல கேஸ் ஃபுல்லாக இருந்து மலமே வெளியில் வராமல் இறுகிட்டு இருந்தது.
ம். ம். ஆ சரி.
இப்போ தண்ணி குடிக்க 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 மலம் இறுக்கம் இதாகி ரிலீஸ் ஆகி நார்மலாகவே வருது.
ஆ. ஆ ஆ சரி. ஆ சரி.
ம்.
ஆ ம்.
இப்போ தண்ணீர் முறை தான் சரியான முறை.
சரி சரி. அப்போ இதை வந்து வெங்கடேசன் கண்டுபிடிச்சது தான்.
இது இதை நான் வந்து முதல்ல வந்து எப்படி சாப்பிட்டேன்னா, சாப்பிட்டுட்டு தண்ணி ஒரு மணி நேரம் கழித்து தண்ணி குடிப்பேன், அவ்வளோதான்.
ஆ. ஆ சரி.
அதுக்கப்புறம் தண்ணியே குடிக்கிறது இல்லை. கையால் தான் வேற எல்லாம் நான் சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்.
சரி சரி. ஆ.
நான் வியாபாரம் பார்க்குறாங்க, சத்திரம் பஸ் ஸ்டாண்டில் கடை வச்சுருக்கேன்.
அப்பா அப்பா அப்பா. இன்னும் இருக்கா? கடை இருக்கா?
இதை பற்றி நிறைய ஆராய்ச்சி பண்ணி சன் ஸ்போர்ட்ஸ்னு ஆப்போசிட்டில் இருக்கும்.
ஆமாம், சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் எந்த இடத்துல கடை?
வந்தால் வாங்க.
அட, காலையில் அங்கே தான் நான் வந்திருந்தேன்.
அந்த சத்திரம் பஸ் ஸ்டாண்ட் இருக்குல்ல, அதுக்கு ஆப்போசிட்டில் சன் ஸ்போர்ட்ஸ்னு ஸ்போர்ட்ஸ் கடை.
ஆமாம். சன் ஸ்போர்ட்ஸு விளையாட்டு கடையா?
ஆ அதே தான், அந்த கடை தான்.
அந்த லைன் கடை நிறைய இருக்குமே.
ஆ அதே தான், ஜோசப் காலேஜ்.
ஒரு 10 ஆமாம், லைன் கடை ஒரு 10 20 கடை இருக்குமே.
ஆ அதே தான், அதே தான், அதான் அந்த லைனில் நான்
செல் கடை எக்கச்சக்கமான கடை இருக்கு. மேலே ஒரு அடுக்கு.
மேலே தான் மெடிக்கல் மாடியில்
சண்முக இல்லையா? ஆ.
நான் மாத்திரை மருந்து எதுவுமே சாப்பிட்றது கிடையாது.
ம்.
தெரியாமல்
என்ன வயசு?
63 ரெண்டு பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
சரி.
நல்லா இருக்காங்க. நான் இப்போ ஃபாலோ பண்ணாங்க.
அது நாம
இதெல்லாம் இல்லை, நீங்கள் கொஞ்சம் அவங்க
நான் தங்குவேன். சொல்லுங்க. ஹைட்ரோசில் இருக்கிறவங்க.
இல்லை இல்லை, இந்த சரியான முறை.
ஆமாம்.
அகஸ்தியர்
குடிக்கணும்.
அப்படிதான் இப்போ தண்ணி குடிக்கிறது இல்லை.
கரெக்டு.
மழை சப்பி
ஆ.
எதுக்கு வச்சிருக்காரு, மூச்சு கூட ஆகுதுல்ல, மழை இருக்குது.
ஆமாம். ம்.
பார்த்தேன், நீங்கள் அப்புறம் சப்பி சப்பி இப்படி தீர்த்தான் பைப்பில் பிடிக்கிறது எவ்வளோ தேவையா, எவ்வளோ தெரியல.
நீ ஆ
25 தான், 20 25 எவ்வளோ தெரியல.
25 தான்.
2 டம்ளர் கூட வராது அது.
நாக்கு நீட்டுங்க. பல்லெல்லாம் சுத்தமாக இருக்குது.
1.5 டம்ளர் தான் வருது.
நாக்கு நீட்டுங்க.
ஆ, சரி சரி. பல்லு நல்லா சுத்தமாக இருக்குது. பல்லெல்லாம் சுத்தம் வெள்ளையாக இருக்குது.
எல்லாம் வாய் புண்ணு இதெல்லாம் வந்தால் ரெண்டே நாளில் பார்த்து. முதல்ல வாய் புண்ணு நிறையா இருந்தது, குடல் புண்ணு வாய் புண்ணெல்லாம்.
ம் ம் ம்
அவர் ஜேசி சுந்தர் சொல்லி கொடுத்தார்ல, அவர் இதெல்லாம் சொல்லவே இல்லை.
ம் ம்.
தண்ணி குடிக்கிறத பற்றியே வாயே திறக்கலை.
சொல்ல மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்க. தப்பு தப்பு தப்பு.
யூடியூப்பில் எங்கெங்கேயோ பார்த்துட்டு நீங்கள் சொன்னது தான் எனக்கு ஷாக் ஆகிடுச்சு. இந்த இதில் நீரை மருந்தாக உணவு அப்படின்னு சொல்லுவேன், அதுதான் முக்கியமான பாயிண்ட்டு.
ம். மருந்தாக அருந்து. ம். அருமை.
இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் அதான் அந்த வார்த்தை தான், நீரை மருந்தாக உணவுன்னா.
இதை பாருங்க, எதவோ தின்னு.
போச்சு உடம்புல போச்சு, நல்லா ஆக்டிவாக இருக்கேன்.
ம்
முதல்ல டயர்டாகிடும், சாப்பிட்டவொடனே தூக்கம் வரும். நீங்கள் சொன்னது தான் அது.
ம் ம்
வேணுமா பீரா, ஆனால் நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட் மைண்டு உங்களுக்கு.
ம் ம்.
பீரா வேணுமா யூஸ் பண்ணிக்கலாம், போதைக்கு வேணுமா சாப்பிட்டுக்கலாம்னா சாப்பிட்டோன்னே தூங்கிடுவேன் நான்.
ஆமாம், போதைக்கு தான் சாப்பிட்றோம்.
2 மணிக்கு சாப்பிடுவேன்.
ம்.
3 தட்டு சாம்பார், ரசம், மோர் வச்சுட்டு படுத்தா வந்து 5 மணிக்கு தான் எழுந்திரிப்பேன்.
ரசம், மோர். ம். ஃபுல் கட்டு.
கடைக்கு 5:30க்கு தான் போவேன்.
அருமை அருமை அருமை.
அப்போ எங்கே எழுந்திரிக்க முடியாது நடுவில்.
ம்
அந்த மாதிரி அப்புறம் ஓவர் ஆகிடுச்சு.
ம்
எப்போ நடந்தது எனக்கு விழிப்புணர்வு இருந்ததுன்னா, அந்த இதில் கொரோனா வந்ததில்ல, அதெல்லாம் நான் பயப்படல.
ம் ம் ம்
கொரோனாவுக்கெல்லாம் எதுக்குமே கேர் பண்ணல. இது வந்து சாப்பிட்டு திருப்பி திருப்பி கடையில் வேலை இருந்தால் சாப்பிட்டேன்.
ம் ம்.
டெய்லி சும்மா சாப்பிட வேண்டியது தூங்க வேண்டியதுக்கு எதுக்கு இவ்வளோ உணவு?
எதுக்கு எதுக்கு? அருமையான.
அப்போ தான் இந்த பாயிண்ட் எனக்கு பிடிச்சி போச்சு. 3 வேளை திருப்பி எதுக்கு சாப்பிட்றான், 5 வேளை திருப்பி சாப்பிட்டுக்கிட்டே இருப்பான் அப்படின்ட்டு இது ஏதோ சிக்கல் இருக்குன்னா ஜேசி சுந்தர் யூடியூப்பில் பார்த்தேன்.
ம் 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 ம். ஆ ஆ.
அப்புறமா இதை பண்ண உடனே அப்போ நீங்கள் வரல, வேறு இருந்திருப்பீங்க, நாங்கள் கவனிக்கலை.
ம் ம் ம்
பார்த்தா அப்புறமா பார்த்தா நீர் தான் இந்த இது இந்த ப்ராப்ளம் வந்துருச்சு.
ம்.
அதில் விட்டுவிட்டாரு.
ஆ.
தப்பான முறை அது.
ரொம்ப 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 தப்பு.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக செய்யக்கூடாது எதையும்.
உயிருக்கு ஆபத்து, உயிருக்கு ஆபத்து.
1.5 மாதத்தில் டப்புன்னு என்ன என்ன பிரசவத்தில் இருக்காங்கல்ல, 10 அது மாதிரி புடக்குன்னு ரிவர்ஸ் ஆகிடுச்சு.
ஆமாம். அந்த அந்த அந்த
இங்கே பாருங்க, அதான் தொலை தொலைன்னு ஆகிப்போச்சு.
ஒரு புரியுது பாட்டி.
தொலை தொலைன்னு ஆனது ரைட்டு சொல்லணும்ல, இது மாதிரி ஆனால் மூட்டையெல்லாம் தூக்கக்கூடாது, அது கொஞ்சம் கொஞ்சமாக.
ம். சொல்லணும்.
அவர் சின்ன வயசு பையன், அந்த பையன் அவர் வயசுக்கு அவருக்கு இருக்கும், எப்பயும் ஸ்ட்ரென்த் இருக்கும்.
அது. ம்.
அதை ஃபாலோ பண்ணிட்டாரு. நம்ம மாதிரி ஆளுக்கெல்லாம் எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்குறாரு. சொன்னால் என்ன ஆகும்? ஏற்கனவே ஏகப்பட்ட நோய் இருக்குது எல்லாத்துக்கும், சர்க்கரை வியாதி எல்லாம்.
ம் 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 ம்.
அவங்க போய் ஒரு 10-20 கிலோ தூக்கிட்டாங்கன்னா என்ன ஆகும்? முதல்ல தூக்குவாங்க.
மாட்டிக்குவோம். இப்போ நீங்கள் தூக்கலாம். இப்போ தூக்கணும் ஒன்றாகாது இப்போ.
இப்போ எனக்கே தெரியும். நீங்கள் தயவு அவங்கெல்லாம் நீங்களாம் கடவுள் மாதிரி எனக்கு. இதெல்லாம் உண்மையிலே கண்டுபிடிப்பு, அருமையான கண்டுபிடிப்பு.
ம். ஆமாம்மா.
இது ஒரு 20 நாளில் தண்ணியை குடிச்சு குடிச்சு அந்த இடம் டைட் ஆகிடுச்சு.
ம் ம்.
இப்போ இப்போ பாருங்க, தொட்டு பாருங்க, முதல்ல கொல கொலன்னு எனக்கே இதாக போச்சு.
இரும்பு மாதிரி ஆயிடுச்சு. ஆ. பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன். அப்பா, அருமை அருமை.
இல்லையா, அது தண்ணி போக போக அதோட இது அந்த மலை இறங்கி இறங்கி போயிடுது.
ஸ்ட்ரென்த்தாரு இரும்பு மாதிரி ஆயிடுது உடம்பு.
எனிமா யூஸ் பண்ணுறேன்,
வஜ்ரம்.
ம்.
காலையில் சாயந்தரம் போயிடுது.
ம்.
மழை போகவே இல்லை.
ம்.
போனால் 3 நாள் 4 நாள் கழிச்சு மொத்தமாக வரும். அது வேஸ்ட்டு தானே, நமக்கு தான் பிடிக்கலையே. அது வேணாம், டெய்லி போகணுன்னு தான் நம்மளோட எண்ணம்.
சரி, ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இப்போது இவர் பார்த்தீங்கன்னா அந்த ஹெரண்யா ஹைட்ரோசெல்னு சொல்லுவாங்க இல்லையா, விதர் வீக்கம், அது நல்லாயிடுச்சு. அப்புறம் அந்த வயிறு வந்து புடச்சிக்கிட்டு இருந்தது, அது நல்லாயிடுச்சு.
ஆமாம், தொலை தொலைப்பு டைட் ஆயிடுச்சு.
அது இப்போ பார்த்தீங்கன்னா இரும்பு மாதிரி இருக்குது உடம்பு.
ஆ
அப்போ இந்த இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, இது வயது வந்து 63, கிட்டத்தட்ட என்னோடய வயது தான். அப்போ என்னாச்சுன்னா உடம்பு இறுகி இருக்குது. சாதாரண பழங்களோ அல்ல சாதாரண உணவுகளோ உடம்பை சுத்தப்படுத்தாது.
ஆ
சாதாரண பழங்களோ மற்ற சாதாரண உணவுகளோ உடம்பை சுத்தப்படுத்தாது.
எல்லாரும் சொல்லி கொடுக்குற மாதிரி, யூடியூப்பில் சொல்லி கொடுக்குற மாதிரி உடனே 1.5 மாதத்தில் 1 மாதத்துலாம் வேலைக்கு ஆகாது.
ம். வேலைக்காகாது. நீரை மருந்தாக அருந்துங்க.
ஏன்னா உடனே குறைக்கிறது ஆபத்தில் போய் முடியும்.
ம். முடியும். ஆனால் இதில் வந்து ஒன்றுமே பண்ணாது, சைடு எஃபெக்டே இல்லை.
இதில் ஒன்றுமே கிடையாது. இது அதுவாக சரி பண்ணுது.
அதுவாக சரி பண்ணுது.
இது நம்ம ஒன்றுமே முயற்சியே பண்ண வேணாம்.
முயற்சியே பண்ண வேணாம்.
தண்ணியை பக்கத்தில் வச்சு குடிச்சு சப்பி சப்பி குடிக்கிறோம்.
எவ்வளோ பெரிய வேலை இது.
ஒரு சின்ன மிஸ்டேக்கு அதுவாக போகுது.
அதை விட்டு போட்டு எதையும் சாப்பிடாம
இப்போ மழைனா நான் முக்க வேண்டியதில்லை, முளைக்க வேண்டியதில்லை, அதுவாக போகுது.
அதுவே போகுது. இப்படித்தான் அவர் பண்ணியிருக்காரு.
கொஞ்சோண்டு இனிமேலாம் எடுத்தால் கூட போகாது. இப்போ இனிமே லேசாக காமிச்சா போதும்.
பாருங்க, இத்தனை பொருள் வச்சுருக்காரு. இது கீழே போடுறது, இடுப்பில் போடுறது, அப்புறம் வந்து இந்த வெதர் வீக்கத்துக்கு போடுறது, இதெல்லாம் நீ தேவையில்லை. நீ படிப்படி இன்னொரு 10 நாளில் அதெல்லாம் கரைஞ்சிடும். சரியா? நன்றி.
இப்பயே ஒரு 15 நாள்.